கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து புதிய சேனலில் இந்த Daily Devotions வரப்போகுது. அதற்கான information right hand side right I பட்டனில் இருக்குது. இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் அதுக்கு மூவ் பண்ணிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேரம் மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் 3வது அதிகாரம் 16வது வசனம். 1 Peter chapter 3 verse 16. கிறிஸ்துவுக்கேற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூசிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படிக்கு நல் மனசாட்சியுடையவர்களாய் இருங்கள். அப்ப என்னன்னா, நீங்க செய்யக்கூடிய நடவடிக்கைகள் எப்படி உங்களை பிரதிபலிக்க வேண்டும்? கிறிஸ்துவுக்கேற்ற உங்களுடைய நல்ல நடக்கை. அப்படி நீங்க கிறிஸ்துவுக்கேற்ற நல்ல நடக்கை நடக்கும்போது உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களை தூஷிப்பாங்க. எப்படி? நீங்க நல்ல கிறிஸ்தவன் சொல்லி வாழ்ந்தா உங்களை அக்கிரமக்காரன் என்று தூஷிப்பார்கள் என்று சொல்லக்கூடியதாக பேதுரு இதே நிருபத்துல 4வது அதிகாரத்துல 4வது வசனத்துல சொல்றாரு. அந்த துன்மார்க்க உலையிலே அவர்களோட கூட நீங்கள் விழாமல் இருக்கிறதுனாலே அவர்கள் ஆச்சரியப்பட்டு உங்களை தூஷிக்கிறார்கள். அதே 4வது அதிகாரத்துல 14வது வசனம் பாருங்க. நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தை நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 5வது அதிகாரம் 44வது வசனத்துல சொல்லும்போது என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன சொல்றேன்? உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்கள் பகைக்கிறவர்கள் நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் இப்படி ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அப்ப என்னன்னா, நீங்க பாட அனுபவிப்பீங்க. அப்ப அனுபவிக்கும் போது கேட்கிறவங்க பாக்குறவங்க உங்களை தூசிப்பாங்க. ஆனா நீங்க அப்போதும் நல் மனசாட்சியோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில 24வது அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கையில் 24வது அதிகாரம் 15, 16வது வசனம் பாருங்க. நீதிமான்களும் அநீதிமான்களுமாகிய மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பது உண்டென்று இவர்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பது போல நானும் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். இதனால் நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சி உடையவனாக பிரயாசப்படுகிறேன். என்ன, நான் எனக்கு முன்பாகவும் மற்றவர்களுக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் என் இருதயத்துல குற்றமற்றவனாக இருக்க நான் பிரயாசப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய காரியம். அப்ப அந்த என்னுடைய இருதயத்துல நான் குற்றமற்றவனா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரயாசம் எனக்கு வரணும்னா, நிந்திக்கும் போதும் நான் கிறிஸ்துவுல நல்ல நடவடிக்கை செய்யும் போது, நல்ல கவனிங்க, நீங்க தீமை செய்யும் போது இல்ல, நல்ல நடக்கை செய்யும் போதும் உங்களை அக்கிரமக்காரன் தூசிக்கும் போது.
சங்கீதக்காரன் இதை குறித்து சங்கீதம் 37 எழுதி வச்சிருக்கிறாரு. சங்கீதம் 37:5-6 பாருங்க. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலை போலவும் விளங்க பண்ணுவார். அப்ப என்னன்னா, மனுஷன் மேல எரிச்சல் அடையாம, மனுஷன் மேல கோபம் காட்டாம, நிந்திக்காம நம்ம என்ன செய்யணும்? நம்ம தூஷிக்கிறவங்களுக்கு முன்னாடி நாம் ஒரு சுத்த நல் மனசாட்சி உள்ளவர்களாய், எப்படி அப்போஸ்தலனாகிய பேதுரு சொன்னது போல, அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, நாம் மனுஷருக்கு முன்பாகவும் மற்றவர்களுக்கு முன்பாகவும் குற்றமற்றவன் என்கிற சுத்த இருதயம் உள்ளவனாய் இருக்க நான் வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லுகிறதாய். இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி பிரயோஜனப்படுத்தி கொள்ள முடியும்? முதல்ல உங்களுடைய நல்ல நடவடிக்கையை கொடுத்து மற்றவர்கள் தூசிக்கிறாங்களா? ஏன்னா நீங்க சாத்தான் கூட சேர்ந்து காரியம் செய்யும் போது சாத்தான் உங்களுக்கு எதிராக பேச மாட்டான். நல்லா கவனிங்க. நீங்க ஆண்டவருக்கென்று வைராக்கியமாய் வாழும்போது பேதுரு சொன்னது போல அவங்க வந்து என்ன பார்ப்பாங்க? ஐயோ, இவன் மட்டும் பொய் சொல்லாம இருக்கிறானே. இப்ப நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்க, எல்லாரும் பொய் சொல்றாங்க, நீங்க மட்டும் பொய் சொல்லாம இருக்கும்போது எப்படி இருக்கும்? இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, அண்ணே நான் எங்க ஆபீஸ்ல லஞ்சமே வாங்க மாட்டேன், எல்லாரும் லஞ்சம் வாங்குறாங்க, அதனால என்னைய கஷ்டப்படுத்துறாங்க, என்னைய துன்புறுத்துறாங்க. நிச்சயமாக நீங்க எல்லாரும் செய்யும் போது நீங்க தனித்து நின்று நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லும் பொழுது நீங்க வஞ்சிக்கப்படத்தான் செய்வீங்க, தூஷிக்கப்படத்தான் செய்வீங்க, நீங்க துன்பப்படத்தான் செய்வீங்க. ஆனா அங்க நீங்க நல் மனசாட்சி உடையவர்களாய், நான் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருக்கு என்று வாழுவேன் என்று சொல்லி நல் மனசாட்சி உடையவர்களாய் தேவனுக்கு முன்பாகவும் மற்றவர்களுக்கு முன்பாகவும். நான் என்னுடைய வாழ்க்கையில நிறைய காரியங்கள் சொல்ல முடியும். நான் வேலை பார்த்த ஒரு சில தொழில்கள்ல பார்த்தீங்கன்னா எல்லாம் லஞ்சம் வாங்குவது சர்வசாதாரணமா இருக்கும். ஆனா எல்லாருக்கும் தெரியும் நான் அது செய்ய மாட்டேன்னு சொல்லி. அதுபோல உங்களை குறிச்சு ஒரு நல்ல சாட்சி சொல்லுவாங்களா? நீங்க வேலை பார்க்குற இடத்துல இவர் பொய்யே சொல்ல மாட்டாரு, இவர் தப்பே பண்ண மாட்டாரு, இவர் நேரா யார் இருந்தாலும் இல்லாட்டியும் டைமுக்கு வருவாரு, காரியங்களை சரியா செய்வாருன்னு சொல்லி உங்களை குறிச்சு நல்ல சாட்சியா உங்களை தூசிக்கிற மாதிரி சொல்லுவாங்களா? அப்படி வாழ கற்றுக்கொள்ளுங்க. அப்பொழுது நீங்கள் நல் மனசாட்சி உடையவர்களாய் தேவனுக்கு முன்பாகவும் மற்றவர்களுக்கு முன்பாகவும் சுத்தமாக ஒரு நல்ல கிறிஸ்தவனாய் வாழ முடியும். அதற்கு தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. வல்ல பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். ஆம் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே உமக்கென்று வைராக்கியமாய் நல் மனசாட்சி உடையவர்களாய் யார் தூஷித்தாலும் யார் அவர்களை குற்றம் சாட்டினாலும் உமக்கு முன்பாகவும் மற்றவர்களுக்கு முன்பாகவும் உண்மையும் உத்தமமாய் வாழ எங்கள் தேவன் ஒரு கிருபையை கொடுக்க வேண்டுமாய் இன்பநாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.